வரவேற்புரை நிகழ்த்திட vijaya pathippagam வேலாயுதம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
முதல்ல உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சிறப்பு விருந்தினராக தலைமையேற்று இந்த விருதளிப்பு விழாவுக்கு வந்திருக்கும் திரு நீதியரசர் என் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பற்றி என்னை காட்டிலும் உங்களுக்கு அதிகமாக தெரிந்திருக்கும். மூன்று துறை இந்த நம் சமுதாயத்தில் மூன்று துறை முக்கியமான துறை: கல்வித்துறை, நீதித்துறை, காவல்துறை. இந்த மூன்று துறைகளிலும் மிக மனச்சாட்சிப்படி மிக நேர்மையாக இருக்கும் அதிகாரிகள் வெற்றி பெறுகிறார்கள். இந்த சமூகம் அவர்களை கவனிக்கிறது, அவர்கள் இந்த சமூகத்தை கவனிக்கிறார்கள். இதற்கெல்லாம் பின்னணி நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, ஒரு வெற்றியாளனுக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள்னு பொதுவாக சொல்லுவாங்க. நான் சொல்கிறது பெண் இருக்கிறாள் இல்லையா, புத்தகம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இவர்கள் அவருக்கு இவ்வளவு துணிச்சலையும் இவ்வளவு நேர்மையும் தந்தது எது? இந்த புத்தகங்கள். புத்தகங்கள் தான் அவருக்கு மறக்க முடியாத ஒரு மந்திர சொல்லாக இன்று இந்த துறையில் அவருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது. அது அவர் வீட்டில் வைத்திருக்கும் நூலகங்கள் தான். ஏறத்தாழ எல்லா புத்தகங்களையும் படித்து விடுவார். அது பணம் பணம் கொடுத்து தான் வாங்கி படிக்கிறது, ஓசியா ஓசியாக வாங்குறது. ஏதாவது ரெண்டு புத்தகம் அனுப்பிச்சா நான் முதலே படிச்சுட்டேன், ஏற்கனவே படிச்சுட்டேன் அப்படின்றார். அவருடைய கட்டுரை தொடர்ந்து வருது, ஹிந்து தமிழ் ஹிந்து தொடர்ந்து வருது. அப்படி அவருடைய நேர நெருக்கடியில் இது கட அவர் ரொம்ப நாளாக முடிவு பண்ணி அவர் வந்து நீங்கள் வந்து தான் போகணும்னு சொல்லி அன்புக்கு கட்டுப்பட்டு இந்த வாசகர்களுக்காக இந்த புத்தக எல்லாத்துக்கும் ஆச்சரியம், படைப்பாளிகளுக்கு விருது கொடுக்கறது உண்டு, கவிஞர்களுக்கு கொடுக்கறது உண்டு, தொடர் வாசகர்களுக்கு விருதா என்பது ஐயா அவர்களுக்கு ஒரு ரொம்ப மகிழ்ச்சி. அது அவர் வந்து கலந்துட்டு கொடுக்குறேன்னு சொன்னால் அவர்களை பதிப்பகத்தின் சார்பாகவும் வாசகர்கள் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் வருக வருக என்று அவர்களை வரவேற்போம். ஜெயகாந்தன் விருது குலசேகரன். ஒவ்வொரு பற்றியும் சொன்னால் நிறைய நேரம் ஆகும். அதனால் அவ்வளவு சாதனை படைச்சிருக்காங்க குலசேகரன். அவருடைய நூல்கள் எனக்கு ஒரு ஒரு சின்ன முத்திரை இருக்கு. அவர் வாய்ப்பு கிடைச்சா புத்தகம் விற்கிறத பற்றி பேசுவார் அப்படின்னு ஒரு வாய்ப்பு. அதில் ஏதோ லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா வருமா வருமானம் வர்ற மாதிரி ஒரு ஒரு நினப்பு அவங்களுக்கு. இந்த குலசேகரன் அவ்வளவு படைப்புகள் பண்ணி பல விருதுகள் வாங்கி குறிப்பிடத்தகுந்த பேர். அவருக்கு தான் ஜெயகாந்தன் விருது. அவர் குடும்பத்தில் வந்திருக்கார். அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். அடுத்து புதுமை பித்தன் விருது குமாரநந்தன் இயற்பெயர் பாலமுருகன்.
அவருடைய படைப்புகளும் அப்படித்தான். இந்த படைப்புகளை பற்றி பேசுறதுக்கு தனியாக இருக்காங்க. அவரும் குடும்பத்தோடு வந்திருக்கார். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். மீரா விருது மதார் பார்த்தா ரொம்ப உங்களுக்கு கல்லூரி மாணவர் மாதிரி இருப்பார்.
அது வேண்டாமா?
நீங்கள் பார்த்தா ஒரு கல்லூரி மாணவர் தான். அவருடைய படைப்புகள் படிச்சீங்கன்னா மணிவண்ணன் எல்லாரும் பேச இருக்காங்க.
வேறு வச்சுருக்கீங்களா?
அவ்வளோ ஒரு ஒரு வீச்சு.
இது
எழுத்து என்ன செய்யும்? எழுத்து ஆயுதத்தை விட வலிமை வாய்ந்தது. அது மௌனமாக சாதிக்கக்கூடியது. அதை வந்து மதார் நிரூபிப்பார். அவரையும் அவர் குடும்பத்தாரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்புறம் வந்து நூலர் சக்தி வைகோ விருது ராமசாமி அவர்கள். நூலகத்தில் போய் நீ எல்லாமே அனுபவப்பட்டுருவீங்க. புத்தகம் உள்ளே போய் நம்ம வேண்டிய புத்தகத்தை தேடுறதுக்குள்ள பெரும்பாடு. அப்படி தேடி கிடச்சிட்டா அது அதை வாங்கிறது பெரும்பாடு. அவர் கடந்த காலங்களில் அவர் பண்ண முயற்சி அதுதான் அரசு துறை நூலகரை தேர்ந்தெடுத்து கொடுத்தார். அவருடைய அர்ப்பணிப்பான பணியை அவர் குடும்பத்தில் இருந்திருக்கார். அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த புத்தகங்களை சரியாக கொண்டு போய் சேர்ப்பது யார்? ஒரு விற்பனையாளர் தான். அதை யார் முக்கியத்துவம் கொடுத்து நினச்சி பார்க்குறது தான். நாங்கள் வந்து சின்ன செய்தி உங்களுக்கு, மதுரை ரயில்வே ரயில்வே நிலையத்துக்கு ஏற்றாப்புல பாரதி புத்தக நிலையம் ஒரு கடை இருக்கும் மதுரையில், இந்த புத்தக கடையில். அப்புறம் பழனியப்பா பிரதர்ஸ் திருச்சி, அவங்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனில் குழந்தைகள் புத்தகம்லாம் வெளியே பார்வைக்கு போட்டிருப்பாங்க. இப்போ எங்கேயுமே இல்லை. திருச்சியில் இருந்தது, கோயம்புத்தூரில் கூட இருந்தது, மதுரையில் இருந்தது. இந்த புத்தகங்களை வேடிக்கை பார்த்து பார்த்து அப்படியே பார்த்துட்டே நின்று இது எங்கே கிடைக்கும்னு தெரியாது, காசு இருக்குது, புத்தகம் எங்கே வாங்குறதுன்னு தெரியாமல் அப்படி அல்லல் போட்டான். அதுக்கு ஒரு விற்பனையாளர், சரியான விற்பனையாளர், பல ஆண்டுகளாக வீரசிவாஜி புத்தகங்களையும் தென்காசியில் சுகுமாரன் அவர்கள் அவர்களை அவருக்கு வந்து சக்தி வைகோ விருது, அவரும் குடும்பத்தில் வந்திருக்கார், வருவர் என்று வருகிறார். அப்புறம் வந்து இந்த எல்லாத்தையும் சொல்கிறீங்களே புரவலர்கள், எங்கள் புரவலர்கள்லாம் வந்து என்ன சொல்கிறது, முகத்தையே காட்ட மாட்டோம். ஒரு டியூப்லைட்டில் பேர் எழுதி உபயோகம் போடுற காலத்தில் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு எங்கள் பேரை போடக்கூடாது, எங்களை கூப்பிடாதீங்க, நான் வரமாட்டேன், மேடைக்கு கூப்பிடக்கூடாது, இப்படியெல்லாம் ஒரு க நிபந்தனைகள் விதிக்கக்கூடிய புரவலர்கள் எங்களுக்கு மட்டும்தான். நான் ரொம்ப சாதாரண மனிதன் தான், சாதாரண மனிதன் தான், ரொம்ப எளிமையான மனிதன். ஆனால் எனக்குள்ளே ஒரு கர்வம் உண்டு. இவ்வளவு மக்களுடைய அன்பு எனக்கு கிடைச்சிருக்கு, இப்படியெல்லாம் அன்பு கிடைச்சிருக்க. புரவலர் டி கே சந்திரன் சென்னை புரவலர் வந்திருக்கார், மினர்வா சுப்பையா, ரவீந்திரன், ஜி ரவீந்திரன், அவங்க வந்து மீராவது கொடுக்கக்கூடிய ரவீந்திரன், நாஞ்சில் நாடன், ஓம் சக்தி சிதம்பரநாதன், மேவாடி கோவில், நிறைய பேர் வந்திருக்கீங்க.
பண்ண ஓப்பன் ஆடியோ பார்த்துட்டு இருக்காங்க. ஓப்பன் ஆடியோ தான் வருது, செக் பண்ணிகிட்டு இருக்காங்க.
எல்லாத்தையும் வர நேரம் காலம் கருதி புத்தகத்தை பற்றி பேச சொன்னால் பேசிட்டு இருக்கலாம். தமிழ்துறை பாரதியார் பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர் சித்ரா வந்திருக்காங்க. ஒரு செய்தி இந்த இந்த இடத்துல சொல்லணும். அங்கே பாரதி உயிராய்வு மையம் ஒரு ஒரு தனியாக ஒரு கட்டடம் பண்ணி ஒரு க ஒரு கண்காட்சி மாதிரி ஒரு மியூசியம் வச்சுருக்காங்க.
அந்த கேக் இல்லையா? அந்த கேக் அவங்ககிட்ட இல்லையாம்மா? ஆ,
அது எல்லாரும் வாய்ப்பு இருக்கும்போது அதை போய் பார்க்கணும்.
கேட்டு கேட்டுக்கலாம்.
கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக அவங்க வந்து அவங்களுக்கு இந்த மேடை பத்தாது, அவங்களுக்கு ஒரு பாராட்டுக்கு அது தனியாக வச்சுருக்கோம்.
சரிங்க, கேட்டு.
அது எல்லாரும் பார்க்கணும்னு கேட்டுக்கிறோம். எல்லோரும் வருக வருக என்று பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், வாசல் எல்லாத்தையும் வருக வருக என்று வரவேற்று எல்லோருடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். வரவேற்பு நன்றி உரை மாதிரி ஆயிரும். எல்லாத்துக்கும் நன்றி நன்றி. வணக்கம். அப்புறம் ரவி சுப்பிரமணியத்தை பற்றி சொல்லு.
நன்றி ஐயா.
ரவி ரவி சுப்பிரமணியம் உங்களுக்கு தெரியும். அவர் அவர் இசை, அவர் பல்வேறு துறை ஆளுமை, ஆவண ஆவணப்படங்கள், ஜெயகாந்த் பற்றி ஆவணப்படம், டிஎன்ஆர் ஆவணப்படம், மா அரங்கநாதன் பற்றி ஆவணப்படம், நிறைய ஆவணப்படங்கள், இசை, கவிதை, நாவல், பல பயிற்சி, பல தொடர்பு. அவர் வந்து பார்க்கறதுக்கு ஒரு எளிமையான ஏதோ ஒரு ஒரு வட்டிக்கடை செட்டியார் மாதிரி இருப்பார். வேடிக்கை சொல்லுவாங்க. இந்த எங்கள் ஊரில் ஒரு வட்டிக்கடை செட்டியார் எப்படி இருப்பார், அவர் வேஷ்டி கட்டிட்டு வந்து அவர் ஏதோ ஒரு அடைக்கடை செட்டியார் வர்றார் அப்படிம்பாங்க. அது அது மிகப்பெரிய ஆளுமை. இந்த எல்லா அதாவது எல்லா ஓட்டத்துலையும் திரைத்துறை, இலக்கியத்துறை, எல்லா துறையிலையும் அவரை வந்து பரிச்சயமான ஒரு ஒரு கதாநாயகன் சொல்லுவோம், ஒரு சூப்பர் ஸ்டார். அவர் இங்கே எளிமையாக அமர்ந்திருக்கார். ஒரு கைதட்டிய நம்ம வந்து ஒரு எதுக்கும். அப்புறம் இன்னொரு பெரிய தன்மை இருக்குது. அது இதெல்லாம் சிறப்பு காரணம், எதுக்கும் ஆசைப்படாமல் இருக்கிற விஷயம் இருக்கு பாருங்க. அது அது பெரிய சக்திங்கிறத நம்ம யாருக்குமே நம்ம உணரலை. எதுக்கும் ஆசைப்படாமல் எவ்வளவு செல்வமாக இருந்தாலும் எளிமையாக வாழ்ந்தால் அதுக்கு ஒரு சக்தி. அந்த வகையில் ரவி சுப்பிரமணியத்தை பாராட்டுவோம்.
சான்றோர்கள்.
திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் இருபத்தைந்தாவது ஆதீனம் நம்முடைய
ஆ ஆ வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆகிறார் சாந்திலிங்க மதாசனர் அவர்களை பற்றி சொல்றதுக்கு நிறையா இருக்குது. அவங்களுக்கு ஒரு நாள் பத்தாது. அவங்களுடைய பங்களிப்பு, அவங்க சேவை, சாமி.